அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவது சகஜம்தான். அந்த கஷ்டத்தை எப்படி ஓவர்லுக் பண்ணணும், எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற வித்தை நமக்கு கண்டிப்பாக தெரியும். கஷ்டங்களில் ஜெயிப்பதற்கு ஆண்டவன் கருணை ஒன்று மட்டுமே உதவிகரமாக நிற்கும். இப்போ நம்ம கஷ்டப்படுறோம், உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். எல்லாருக்கும் பரம்பொருள் இறைவன் பணங்காசு தந்து உதவுவார், நிச்சயமாக அவர் காப்பாற்றுவார். சிக்கன பற்றினேன் தேவா உன்னை அப்படின்னு யாரெல்லாம் முழு மனதோடு இறைவனை தொழுகிறார்களோ இறைவனுக்கு உங்கள் மூலம் மிகப்பெரிய நல்ல வருமானம், வசதி வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இருவரும் எந்த கடவுளை சுட்டி காட்டுகிறார்களோ அந்த இருவரையும் கட்டாயம் தொழுது வாருங்கள். வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது உறுதி. ஐந்தாம் இடம் குலதெய்வ வழிபாடு, ஒன்பதாம் இடம் இஷ்ட தெய்வ வழிபாடு. அப்போ குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்களை நிச்சயமாக கட்டி காப்பாற்றும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். எனவே இறைவன் காலடியில் தஞ்சமடைந்தால் நிச்சயமாக உங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து ஒன்பது வலுவாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே வேண்டாம். எந்த சூழலிலும் ஆன்மீக வழிபாட்டை தவறாமல் கடைபிடியுங்கள். உங்கள் குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் தர்ப்பணம் செய்வது, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதை தொடர்ச்சியாக செய்து வந்தாலே உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை நீங்கிவிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கை ஒன்றே உங்கள் வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முடிந்த அளவு அன்னதானம் செய்யுங்கள். உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்கள். கடவுளை வழிபடாமல் இருக்கிறார்கள். தினமும் கடவுள் வழிபாடு உங்களை மிக நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்லும், நல்ல செழுமையான சூழலுக்கு அழைத்துச் செல்லும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.